இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நடக்க முடியாத நான், படுக்க முடியாத நான், அமர முடியாத நான் இந்த நல்ல நேரத்தில் ஏன் உங்களிடத்தில் வந்தேன் தெரியுமா என்றார்கள். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருமே அறிவீர்கள் என்று சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் பழி தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டி வந்தேன் என்றார்கள். என்ன வாசகம்? பழி தீர்த்து, பழிக்கு பழி வாங்குவதற்கு நான் வந்திருக்கிறேன், பழி தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டி வந்திருக்கிறேன் என்றார்கள். சஹாபாக்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆமாம், அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு மனித உரிமையை பேணியிருக்கிறார், எந்த அளவுக்கு மக்களோடு நேசமாக பழகியிருக்கிறார் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் எதற்காக வேண்டி இப்பொழுது நான் வந்தேன் தெரியுமா? எனது நேரம், எனது நாள் நாளுக்கு நாள் மிக முக்கியமான நாளாக இருக்கிறதாகவே பரஸ்பரம் நமக்கு மத்தியில் இருக்கின்ற பழி தீர்த்தல் ஏதாவது உண்டா இருந்தால் நான் தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டி வந்தேன் என்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மக்காவிலும் மதீனாவிலும் 23 ஆண்டு காலம் உங்களோடு நான் நபியாக வாழ்ந்திருக்கிறேன். அப்படி வாழ்ந்த காலத்தில் உங்களை நான் அடித்திருந்தால், உங்களை நான் திட்டி இருந்தால், உங்களை நான் பேசியிருந்தால் என்னை திரும்ப நீங்கள் அடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். திரும்ப என்னை நீங்கள் பேசி பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது இபாதத்தை செய்வது முக்கியமல்ல, அந்த இபாதத்தை பாதுகாக்க தெரிய வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டு இபாதத்துகளை செய்கிறோம், நோன்பு நோக்கிறோம், பட்டினி கிடக்கிறோம், இரவு பகலாக தொழுகிறோம். இந்த இபாதத்தை அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு நாம் ஏதாவது கஷ்டங்கள் கொடுத்தால், துன்பங்கள் கொடுத்தால், ஏதாவது மனது நோகுமாறு நாம் நடந்தால் அந்த இபாதத்துகள் பாழாகி போய்விடும் என்பதை மனித சமூகத்திற்கு சொன்னவர் அல்லாஹ்வுடைய தூதர். ஆகவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அடித்திருந்தால் என்னை அடியுங்கள் என்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அதிர்ந்து போனார்கள், சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், என்னிடத்தில் பழி தீர்ப்பவரைத்தான் இந்த நல்ல நேரத்தில் நான் விசுவாசிக்கிறேன், நேசிக்கிறேன் என்றார்கள். அடித்தாலோ திட்டினாலோ அல்லாஹ்வுடைய தூதருடைய மனசு நோகுமே என்றிருந்தால் நான் உங்களை நேசிக்க மாட்டேன். நான் உங்களை எப்பொழுது நேசிப்பேன் தெரியுமா? என்னை நீங்கள் அடிக்க வேண்டும். நான் உங்களை ஏசி இருந்தால், திட்டி இருந்தால் திரும்ப என்னை நீங்கள் ஏச வேண்டும், திட்ட வேண்டும். எல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்து விட வேண்டும். அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் என்னை நீங்கள் காட்டி கொடுத்து விடக் கூடாது. யார் சொல்கிறார்? ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன். உலக மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவால் அருளப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாக்கு, அல்லாஹ்விடத்திலே என்னை நீங்கள் காட்டி கொடுத்து விடாதீர்கள். இரண்டாவது, உங்களிடமிருந்து யாரிடமிருந்தாவது நான் தங்க தீனார்களோ ஏதாவது பொருளாதாரங்களோ நான் வாங்கி இருந்து கடனாளியாக இருந்தால் திரும்ப கேட்டு நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். அதற்கு பொருத்தமான நேரம், பொருத்தமான இடம் இந்த இடம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நபித்தோழர் எழுந்தார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை நீங்கள் அடித்திருக்கிறீர்கள், அதே போன்று திரும்ப நான் அடிக்க வேண்டும் என்றார்கள் அந்த மஸ்ஜித் நபவியில் வைத்து. எல்லா சஹாபாக்களும் அதிர்ந்து போனார்கள். எழுந்த அந்த நபித்தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அன்றைக்கு பத்ரு போர் நடக்கும் பொழுது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன். எங்களை எல்லாம் அந்த வரிசையில் நீங்கள் நிப்பாட்டுவதற்காக வேண்டி உங்களுடைய கையில இருக்கிற கம்புகளை வைத்து எங்களுடைய வயிறுகளிலே தட்டி தட்டி நீங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் சஃப்புகளிலே சரி செய்து கொண்டிருந்தீர்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய கம்பு எனது வயிற்றில் மிக வேகமாகப்பட்டது என்றார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலாடை அகற்றினார். என்னை நீங்கள் அடித்து அதற்கு பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். அந்த எழுந்த அந்த நபித்தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி பிடித்து முத்தமிட்டு, அல்லாஹ்வுடைய தூதரே, நானா உங்களை அடிப்பது, நானா உங்களை அடிப்பது? நாங்கள் எல்லாம் அறியாமையில் இருந்த பொழுது, இஸ்லாம் என்னவென்று தெரியாமல் இருந்த பொழுது அல்லாஹ் உங்களின் மூலம் எங்களுக்கு ஹிதாயத்து தந்தானே. நீங்கள் வராவிட்டால் நாங்கள் எல்லாம் நரக நெருப்பினுடைய கரை ஓரத்தில் இருந்ததாக அல்லாஹ் சொல்கிறானே, ஃபதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது குன்தும் ஆதான் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹத்தும் பிநிஅமத்திஹி இஹ்வானன் வ குன்தும் அலா சஃபா குஃப்ரத்தி மினன் நார். நரக நெருப்பினுடைய கரை ஓரத்தில் நீங்கள் எல்லாம் இருந்தீர்கள். அல்லாஹ் இந்த தூதரின் மூலமாக, இந்த மார்க்கத்தின் மூலமாக, இந்த திருக்குரானின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு நேர்வழிப்படுத்தினான், உங்களை பாராட்டினான், உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றினான் என்று அல்லாஹ் சொல்கிறானே. அப்படி நீங்கள் இல்லாவிட்டால் நாங்கள் எல்லாம் நரக நெருப்பினுடைய கரை ஓரத்தில் இருந்திருப்போமே யா ரசூலல்லாஹ் என்று.